வணக்கம். பாரதத்தின் நேட்டங்களை பற்றி பேசும்போது நமக்கு மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. அத்தகைய ஒவ்வொரு செய்திகளையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தான் நண்பர்களாகிய உங்களிடம் கொண்டு சேர்க்கிறோம். உலகில் மிகப்பெரிய சாலை நெட்வொர்க் உள்ள நாடுகளின் பட்டியலில் சீனாவை முந்தியுள்ளது நமது பாரதம் இப்போது. இது உண்மையில் எவ்வளவு சந்தோஷத்திற்குரிய செய்தி என்பதை உள்ளார உணரத்தான் முடியுமே தவிர வார்த்தைகளில் முழுமையாக வெளிப்படுத்திவிட முடியாது. முன்பெல்லாம் சீனாவில் உள்ள சாலைகளை பார்த்தால் நமது நாட்டில் எப்போது இத்தகைய சாலைகள் வரும் என்றும் இத்தகைய சாலைகள் நமது நாட்டிலும் வருமா என்றும் நினைப்பதுண்டு. ஏதோ நமது நாட்டை புகழ வேண்டும் என்பதற்காக கூறும் வார்த்தைகள் அல்ல இவை. தேசத்தை நேசிக்கும் எவருக்கும் இத்தகைய எண்ணம் தோன்றத்தான் செய்யும். மேற்கத்திய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் ஏன் வளைகுடா நாடுகளிலும் கூட பெரிய சாலைகளையும் எக்ஸ்பிரஸ் வேக்களையும் பார்க்கும்போது நமது நாட்டிலும் அதுபோன்ற சாலைகள் வர வேண்டும் என்ற ஆவல் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதிர்ஷ்டவசமாக இன்று நாட்டின் எந்த மூலைக்கு சென்றாலும் அத்தகைய சாலைகளை காண முடிகிறது. உண்மையில் அளவற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் தோன்றுகிறது நம்மை போன்றவர்களுக்கு. The world ranking அமைப்பு அதன் எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள சமீபத்திய தகவலின் அடிப்படையில் உலகிலேயே மிகப்பெரிய சாலை நெட்வொர்க் உள்ள நாடுகளின் பட்டியலில் நமது பாரதம் 2ஆம் இடத்தில் உள்ளது. அந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது உலக வல்லரசான அமெரிக்காதான். அமெரிக்காவின் சாலை இணைப்பு மொத்தம் 68,32,000 கிலோமீட்டர் நீளமுடையதாக உள்ளது. பாரதத்தின் சாலை இணைப்பு மொத்தமாக 67 லட்சம் கிலோமீட்டர் நீளமுடையதாக உள்ளது. எனவே அமெரிக்காவை தொட்டுவிட்டது இந்தியா என்றே கூறலாம். அடுத்த சில ஆண்டுகளில் அமெரிக்காவை முந்தி உலகிலேயே மிகப்பெரிய சாலை இணைப்பை கொண்டுள்ள நாடாக மாறவுள்ளது பாரதம். நாட்டை நேசிக்கும் எந்த ஒரு பாரதியருக்கும் இதைவிட மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்ன இருக்க முடியும்? 52 லட்சம் கிலோமீட்டர் ரோட் நெட்வொர்க் அளவுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளது சீனா. 20 லட்சம் கிலோமீட்டர் சாலை நெட்வொர்க்குடன் பிரேசில் நான்காம் இடத்தில் உள்ளது. மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் இருக்கும் நாடுகளெல்லாம் இந்தியா அமெரிக்காவை விட மிகவும் பின்னிலையில் உள்ளன. அதே நேரம் முதலிடத்தில் உள்ள அமெரிக்காவிற்கும் இரண்டாம் இடத்தில் உள்ள இந்தியாவிற்கும் இடையேயான வேறுபாடு மிக குறைவாகவே உள்ளது. எனவே அடுத்த 2-3 ஆண்டுகளில் சாலை நெட்வொர்க் விஷயத்தில் அமெரிக்காவை முந்தி உலகிலேயே மிகப்பெரிய சாலை இணைப்பை கொண்ட நாடாக பாரதம் மாறிவிடும். 2010ற்கு முன்பெல்லாம் இதை பற்றி சிந்திக்க கூட முடிந்திருக்கவில்லை. இத்தகைய ஒரு பட்டியலில் இரண்டாம் இடத்திற்கு இந்தியா முன்னேறும் என்று யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். காரணம், இந்தியாவில் உட்கட்டமைப்பில் அத்தகைய வளர்ச்சிகள் இருந்திருக்கவில்லை. அதற்கான முயற்சிகளும் அதிக அளவில் இருந்திருக்கவில்லை. நடந்த பணிகளும் மிக மெதுவாகவே நடைபெற்றன. ஆனால் இன்று ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் சாலை வசதி மேம்பட்டு வருகிறது. நாம் கர்நாடகாவிற்கோ அல்லது வட இந்திய மாநிலங்களுக்கோ செல்ல வேண்டாம். தமிழகத்தில் அமைந்துள்ள NH 44 பார்த்தால் போதும். அவரவர் பகுதிகளில் அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையை கவனித்தால் போதும். அதுபோல் நாடு முழுவதும் பல்வேறு தேசிய நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதிய நெடுஞ்சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன. போர்க்கால அடிப்படையில் அதிவேகத்தில் அவற்றின் பணிகள் நடந்து வருகின்றன என்பது குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாகும். இன்று காணும் ஒரு இடத்தை ஒரு வாரத்திற்கு பிறகு பார்த்தால் அடிமுடி மாற்றத்துடன் காட்சியளிக்கும் விதத்தில் அதிவேகத்தில் உட்கட்டமைப்பு மேம்பட்டு வருகிறது இந்தியாவில். இது மாறிவரும் இந்தியாவிற்கான மிகச்சிறந்த உதாரணமாகும்.
இதையெல்லாம் கண்டும் இங்கு பலர் உண்மையை உட்கொள்ள முடியாமல் அரசை குறை கூறும் வழக்கத்தை கொண்டுள்ளார்கள். ஆளும் கட்சியின் இத்தகைய சாதனைகளை எல்லாம் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டால் தங்களுக்கு அரசியல் பிழைப்பு நடக்காமல் போகும் என்ற பயத்தில் அவ்வாறு சொல்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. ஆனாலும் இத்தகைய பச்சை பொய்களை எவ்வாறு மக்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள்? எத்தனை காலம்தான் கேட்டுக்கொண்டிருப்பார்கள்? கடந்த 9 ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலைகளின் நீளம் 59% அதிகரித்துள்ளது. அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாடு சுதந்திரமடைந்த காலம் முதல் 2014 வரை இருந்த அரசுகள் உருவாக்கியிருந்த தேசிய நெடுஞ்சாலைகளின் 2 மடங்கிற்கும் அதிகமாக வளர்ச்சியடைந்துள்ளது இப்போது. 2013-14 காலகட்டத்தில் நமது நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளின் மொத்த நீளம் 91,287 கிலோமீட்டர்களாக இருந்தது. 2022-23 அது 1.5 லட்சம் கிலோமீட்டர்களாக அதிகரித்துள்ளது. வெறும் 9 ஆண்டுகளில் இது எவ்வளவு பெரிய வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு சாதாரண தேசிய நெடுஞ்சாலை வளர்ச்சியை மட்டும் காணவில்லை இந்தியா. அதை வேற லெவல் என்பார்களே, அவ்வாறுதான் சொல்ல வேண்டும். 6 வழி 8 வழி என்று அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உலக தரத்தில் சிறந்த சாலைகள் அமைப்பதோடு சாலைகள் அமைப்பதிலும் பல சாதனைகளை நிகழ்த்தி வருகிறது பாரதம். பெரிய பெரிய பாலங்கள், சுரங்கப்பாதைகள், ஃபிளைஓவர்கள் என்று அதிநவீன தொழில்நுட்பங்களை உட்கொண்டுள்ள சாலை போக்குவரத்து வசதி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, எக்ஸ்பிரஸ் வேக்கள் எவ்வளவு வேகத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயமாகும். அவையெல்லாம் நமது நாட்டின் போக்குவரத்து இணைப்பில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும் அமைப்புகளாகும். 9 ஆண்டுகளில் ஹைவேக்களில் இருந்துள்ள வருமானத்திலும் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த 9 ஆண்டுகளில் சுங்கச்சாவடிகளின் மூலமான வருமானம் 4,770 கோடியில் இருந்து 41,352 கோடியாக அதிகரித்துள்ளது. அந்த வருமானத்தை அரசு வேறு எதற்கும் பயன்படுத்துவதில்லை. மாறாக அந்த பணத்தை வைத்து மேலும் நல்ல சாலைகள் அமைக்கவும், சிறப்பாக பராமரிக்கவும், வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தவும் தான் பயன்படுத்துகிறது. இங்கு பல அதிமேதாவிகள் நாம் எதனால் சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்புவதை காண முடிகிறது. உலகில் எல்லா நாடுகளிலுமே டோல் அமைப்பு இருக்கத்தான் செய்கிறது. இங்குள்ளவர்கள் உதாரணமாக கூறும் சீனாவிலும் கூட டோல் அமைப்பு உள்ளது. வளர்ச்சியடைந்த நாடுகளைப் போல முழுமையாக மாற முடிந்த அளவு நாம் இன்னும் வளர்ச்சியடையவில்லை. வளர்ச்சியடைந்த ஒரு நாடு என்ற இலக்கை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளோம் இப்போதுதான். இந்த நிலையில் நாம் இத்தகைய வரிகளை செலுத்த வேண்டியது அவசியமாகவே உள்ளது. எனவே 10 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை கட்டணம் செலுத்துவதால் பெரிய பாதிப்புகள் எதுவும் யாருக்கும் இல்லை. காரணம், அந்த பணத்தையும் அரசு வளர்ச்சி திட்டங்களுக்கு தான் பயன்படுத்துகிறது. அவ்வாறு மிகவும் ஒழுங்கான ஒரு செயல்முறையோடு முன்னேறி வருகிறது நமது பாரதம். மோடி அரசு அமைந்தவுடனேயே சாலை வசதி மேம்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருந்தது. நிதின் கட்கரி போன்ற ஒரு இணையற்ற திறமைசாலியை அது தொடர்பான துறைக்கு அமைச்சராக நியமித்தார் பிரதமர் மோடி. அந்த பொறுப்பை ஏற்ற நிதின் கட்கரி நாள்தோறும் ஒவ்வொரு சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். இந்திய வரலாற்றிலேயே மிகவும் சிறந்த சாலை போக்குவரத்து அமைச்சராக மாறியுள்ளார் அவர். நிதின் கட்கரியின் பதவிக்காலத்தை இந்தியா எக்காலமும் பேசும். அவரை அந்த பதவியில் அமர்த்திய மோடியின் புத்தி கூர்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல நிர்மலா சீதாராமனை நிதித்துறை அமைச்சராக மோடி நியமித்த போது பலரும் பரிகசித்தார்கள். ஆனால் மிகச்சிறந்த நிதித்துறை அமைச்சர் என்று ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டுள்ளார் நிர்மலா சீதாராமன்.
தமது திறமைமிகு செயல்பாட்டின் மூலம் இந்தியாவின் பின் உலகமே அணிதிரளும் ஒரு காலகட்டத்தை உருவாக்கியுள்ளார் நிர்மலா சீதாராமன் என்பதில் சந்தேகமில்லை. ஒவ்வொரு துறைக்கும் மிகச்சிறந்த அமைச்சர்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொருவரும் அவரவர் திறமைகளை நிரூபிக்க முடிந்த துறைகளை ஒதுக்கியது பிரதமர் நரேந்திர மோடியின் தனித்திறமையாகும். டாக்டர் ஜெய்சங்கரை போன்ற ஒரு ராஜதந்திரியை இந்திய அரசியலுக்குள் கொண்டு வந்து அவரை பாரதத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சராக மாற்றினார் பிரதமர் மோடி. அது சுதந்திர இந்தியாவில் இதுவரை எடுக்கப்பட்டுள்ள மிகச்சிறந்த முடிவுகளில் ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதன் மூலம் நாட்டில் ஒவ்வொரு துறையிலும் முன்னெப்போதும் கண்டிராத விதத்தில் வளர்ச்சி ஏற்பட்டு வருகிறது. அவற்றின் பலன் இப்போதுதான் கிடைக்க தொடங்கியுள்ளது. இன்று மோடி அரசு செயல்படுத்தி வரும் உயர் திட்டங்களின் பலனை 10 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மக்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் காண முடியும். 1978 முதல் சீனாவில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகளின் பலனைத்தான் இன்றைய சீனா அனுபவிக்கிறது. 2010ற்கு பிறகுதான் சீனா அந்த பலனை காண தொடங்கியுள்ளது. அதுபோலத்தான் இன்று மோடி அரசு செய்து வரும் சீர்திருத்தங்கள், வளர்ச்சி திட்டங்களின் பலன் என்னவென்று 10 ஆண்டுகளுக்கு பிறகுதான் தெளிவாக தெரிய வரும். அன்று இந்திய மக்கள் மிகவும் நன்றியோடு உச்சரிக்கக்கூடிய பெயர் நரேந்திர மோடி என்பதாக இருக்கும். இந்திய மக்கள் மிகவும் மதிக்கக்கூடிய பெயர் மோடி என்பதாக இருக்கும். அந்த அளவு மிகச்சிறந்த செயல்களை செய்து கொண்டுள்ளார் மோடி. அந்த அளவு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் மோடி. எந்த ஒரு கட்டிடத்திற்கும், எவ்வளவு உயரமான கட்டிடத்திற்கும் முக்கியம் அதன் உச்சத்தில் இருக்கும் தளம் அல்ல, அதன் அடித்தளம்தான் மிகவும் முக்கியமாகும். அடித்தளம் எவ்வளவு வலிமையாக உள்ளதோ அந்த அளவு உயரமான கட்டிடங்களை அதன் மீது கட்டமைக்க முடியும். அதை தெளிவாக புரிந்து கொண்டு எதிர்கால பாரதத்தின் மிக உறுதியான வலிமையான அடித்தளத்தை கட்டமைத்துக் கொண்டுள்ளார் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி. அவ்வாறு மிகச் சிறப்பாக, உறுதியாக, வலிமையாக மோடி கட்டமைத்துள்ள அடித்தளத்தின் மீது எத்தனை உயரமான கட்டிடத்தையும் கட்டமைக்க முடியும். மோடியால் கட்டமைக்கப்படும் அடித்தளம் உறுதியாக இருப்பதால் விண்ணை முட்டும் கட்டிடமாக கட்டினாலும் அது அசையப்போவதில்லை. எனவே பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு இந்த நாட்டின் 140 கோடி மக்களும் நன்றி கடன் பட்டுள்ளோம். இந்த பட்டியல் நம்மை மிகவும் கவர்ந்துள்ளது. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக மிகச்சிறிய வேறுபாட்டுடன் உலகின் மிகப்பெரிய சாலை இணைப்பை கொண்டுள்ள நாடுகளின் பட்டியலில் 2ஆம் இடத்தில் உள்ளது நமது பாரதம். அதுவும் எந்த நேரத்திலும் அமெரிக்காவை முந்திவிடக்கூடிய நிலையில் உள்ளது. இதைவிட நாம் பெருமைப்படுவதற்கு வேறு என்ன வேண்டும்?